வணக்கம். இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு புதன் திசை வரும் வயது என்ன, அந்த திசை என்ன பலன் செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு சில விளக்கங்கள் தெளிவா புரியும். புதன் நின்ற இடம், புதனுடன் சேர்ந்த கிரகங்கள், புதன் நின்ற நட்சத்திரம், இது பற்றிய விளக்கங்கள் தெளிவா சொல்லியிருக்கேன். எனவே ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் இதுல புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. புனர்பூச நட்சத்திரம் கடக ராசி, மிதுன ராசி ரெண்டுலையுமே இருக்கும். மிதுனம் புனர்பூசம், கடகம் புனர்பூசம், இந்த ரெண்டு மாதிரி ரெண்டு அமைப்புல இருக்கும். இருந்தாலும் நாம வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கான பலன்களையும் அதற்கான திசைக்கான பலன் தான் பார்க்க போறோம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் திசையாக குரு திசை தொடங்கும். குரு திசை என்பது 16 ஆண்டுகள் நடக்கக்கூடிய திசை. அப்ப எல்லாத்துக்கும் 16 வருஷம் முதல் திசை இருக்குமான்னா இருக்காது. ஒரு சிலருக்கு 15 வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு 10 வருடம் கூட இருக்கும், ஒரு சிலருக்கு 2 வருஷத்துக்கு கூட அந்த திசை முடியும். இது வந்து அவரவர் பிறந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில எத்தனை ஆண்டுகள் முதல் திசை இருப்பு என்பது சுய ஜாதகத்துல இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. நாம ஒரு ஆவரேஜா ஒரு 10 வருடம் அப்படி வச்சு பார்க்கலாம். ஒரு 10 வருடம் குரு திசை முதல் திசை அப்படின்னா, இரண்டாவது சனி திசை வரும் 19 ஆண்டுகள். இந்த சனி திசை என்பது முடிகிற காலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 29 வயசு 30 வயசு ஆயிரும். சரியான ஒரு 30 வயதுல இந்த புதன் திசை ஆரம்பிக்கும். சனி திசை முடிஞ்சு ஆரம்பிக்கிற திசை. ஒரு சிலருக்கு 35 வயசுல கூட ஆரம்பிக்கும், ஒரு சிலருக்கு 25 வயசுல கூட ஆரம்பிக்கும் புதன் திசை. ஒரு ஆவரேஜா ஒரு 30 to 47, ஒரு 17 ஆண்டுகள் புதன் திசை என்பது. புதன் வயது வரும் காலம் வந்து வாழ்க்கையில் ஒரு முக்கியமான காலகட்டம். ஒரு 30 வயதுக்கு பிறகுதான் வாழ்க்கையில நிறைய பேருக்கு வாழ்க்கையுடைய முதல் படின்னு சொல்லக்கூடிய திருமணம் அப்பதான் நிறைய பேருக்கு நடக்குது. திருமணம் முடிஞ்சு தொழில் உத்தியோகம் இதெல்லாம் போகக்கூடியது. அதற்கு முன்னாடியே உத்தியோகம் தொழில்னா கூட புதன் திசை வரும் காலம் அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 47 வயது வரைக்கும் வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய காலம். எப்பவுமே 30 to 47 ஒரு மனிதனுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு வயது காலம் சொல்லுவாங்க. வாழ்க்கையில சம்பாத்தியம், லைஃப் செட்டில்னு சொல்லக்கூடிய காலம். 50 வயசுக்கு மேல என்ன சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த வயது காலம் வந்து நல்ல ஒரு வயது.
அப்ப அந்த வயசுல புதன் திசை வருதுன்னா ஒரு சிலருக்கு அது ராஜ யோகம், ஒரு சிலருக்கு அந்த யோகம் வந்து புதன் கொடுக்காமே போயிடுறாரு. காரணம் புதன் என்ற அமைப்பு, புதனுடன் சேர்ந்த கிரகங்கள், புதன் என்ற நட்சத்திரம். இது புதன் உங்க லக்னத்துக்கு சுபரா பாவரா மெயினா அதை பார்க்கணும். ஏன்னா இப்ப நம்ம பொது பலன் பேசிட்டு இருக்கோம். உங்க லக்னம் என்ன, உங்க சுய ஜாதகத்துல நீங்க பிறந்த லக்னத்துக்கு புதன் எத்தனாம் இடத்துக்கு அதிபதியா வர்றாரு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்பதான் அவர் வந்து நல்லவரா கெட்டவரா உங்களுக்கு அப்படின்னு தெரியும். உதாரணத்துக்கு மீன லக்னமா இருந்து நீங்க புதன் திசை வருதுன்னா புதன் பாதகாதிபதியாக உங்களுக்கு பலன் கொடுப்பார். இப்ப மேச லக்னமா இருக்கு புதன் திசை இருந்தா ஆறாம் அதிபதியா பலன் கொடுப்பார். இப்படி உங்க லக்னத்தையும் பார்த்துக்கங்க. இது வந்து ஒரு பொது பலன் தான். அப்ப புதன் வந்து பொதுவா ஜாதகத்துல புதன் திசை என்பது ஒரு சிலருக்கு நல்ல திசை தான், இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனா பெரும்பாலான நபர்களுக்கு புதன் திசை சரியில்லை. ஏன்னா புதன் காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி. பொதுவாக காலபுருஷ தத்துவப்படி பார்த்தோம்னா புதன் ஆறாம் அதிபதியா வந்துடுறாரு. அப்ப ஆறாம் இடம் என்றாலே கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் புதன் திசையில அனுபவிக்காம போறது பெரும்பாலும் இல்லைங்க. இது அனுபவத்துல பார்த்தாச்சு. இந்த ஆறாம் இடத்துடைய தன்மை, காலபுருஷ தத்துவ தன்மை வந்து அந்த புதன் திசையில வேலை செய்யாம போறது இல்லை. அவரே மூன்றாம் இடத்துக்கு அதிபதிங்கிறப்ப ஒரு இடம் மாறி போய் வாழ்க்கையில உட்கார்ந்து அந்த புதன் திசையை அனுபவிச்சு அதுல வெற்றி அடையக்கூடிய காலமா இருக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் செய்யக்கூடிய காலம் புதன் திசை வரும். இது வந்து 3, 6 காலபுருஷ தத்துவ அடிப்படையில. அதே சமயத்துல புதன் திசை என்பது அந்த வயது சரியான வயது அப்படின்னாலும் புதன் நல்ல அமைப்புல இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அப்படி எப்படி இருந்தா நல்ல அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதன் தன் ஆட்சி உச்ச வீடுகள் இருந்தா பெரிய பலம். புதன் ஆட்சி வீடு அப்படின்னு எடுத்தீங்கன்னா மிதுனம் புதன் ஆட்சி வீடு, உச்ச வீடு கன்னி, அது ஆட்சி வீடும் கூட உச்ச வீடும் கூட, மூல திரிகோண வீடு அதுதான். புதன் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தா அது மிகப்பெரிய ஒரு யோகம், அது பத்திர யோகம் அப்படிங்கிற நல்ல ஒரு யோகம், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி வளர்ச்சியில் தரக்கூடிய ஒரு யோகம். அந்த மாதிரி ஒரு சிலருக்கு அமைப்பு இருந்துச்சுன்னா அது பெரிய யோக பலம் தான் அந்த புதன் திசை. அதே மாதிரி புதன் திசை தன் நட்பு வீடுகள்ல, புதன் நட்பு வீடுகள் எடுத்துட்டீங்கன்னா சுக்கிரன் வீடுகள், இதெல்லாம் புதனுக்கு நட்பு வீடுகள். அந்த மாதிரி புதன் தன் நட்பு வீடுகள் இருந்தாலும் பெரிய யோகத்தை செய்வார். புதன் பலம் குறைஞ்சு திசை நடத்தும் போது நன்மை செய்வதில்லை. உதாரணத்துக்கு மீனத்துல புதன் இருந்து புதன் நீச்சமாய் திசை நடத்தினா அந்த திசை நல்ல திசை கிடையாது. ஒருவேளை நீச்ச பங்க யோகமாக இருந்தால் அந்த ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்றால் அது நீச்ச பங்க ராஜயோகம். அதே மாதிரி புதன் தன் பகை வீடுகள் இருந்தாலும் நன்மை செய்வதில்லை. புதன் லக்னத்திற்கு 3, 6, 8, 12 மறைந்திருந்தாலும் நன்மை செய்வதில்லை. இதெல்லாமே அந்த திசையுடைய பலன்களை கடுமையா பாதிச்சிரும். அந்த 17 வருஷம் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், கடன், நோய், வழக்கு, வாழ்க்கையில் துன்பம். அந்த லக்னத்துக்கு எத்தனாவது பாவமா வர்ற புதன், அந்த பாவத்துடைய தன்மை, புதனுடைய காரகத்துவங்கள், இது எல்லாத்தையுமே அடிபட்டு போகும். அந்த திசை 17 வருஷம் சோதனை காலமே.
அதே மாதிரி புதனுடைய சேர்ந்த கிரகங்கள், புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் எடுத்துட்டீங்கன்னா புதன் கூட நல்ல சுபகோள்கள் சேர்ந்திருந்தா மிகப்பெரிய யோகத்தை செஞ்சிருவாரு. இப்ப குரு புதன் சேர்க்கை அது நல்ல ஒரு யோகம், நல்ல அந்த திசை காலங்களில் மிகப்பெரிய வளர்ச்சி குருவுடன் சேர்ந்த புதன். அதே மாதிரி சூரியன் கூட புதன் சேர்ந்து புத ஆதிபத்திய யோகம், அது வந்து நிபுண யோகம் சொல்லியிருக்காங்க. அந்த திசை காலங்களில் மிகப்பெரிய வளர்ச்சி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒருவேளை புதன் சூரியனுக்கு நெருங்கிய பாகையில் இருந்தார்னா, ரொம்ப நெருக்கமா இருந்தார்னா அது அஸ்தங்கம் ஆயிரும். அப்ப புதாதிபத்திய யோகம் உங்க வேலை செய்யாது. அதே மாதிரி புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து திசை நடத்துற காலம் மிகப்பெரிய யோகம். அதுக்கு பேரு புத சுக்கிர யோகம் அப்படின்னு பேரு. இதுவும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு யோகம் சொல்லுவேன். புதன் சுக்கிரன் பெருமாளும் லட்சுமியும் சேர்ந்த அம்சம். இது வந்து மிகப்பெரிய ஒரு ராஜ்ய யோகம். புத சுக்கிர யோகம் பெற்று புதன் திசை நல்ல பலமாக திசை நடத்தும் போது அது ராஜ்ய யோகம். இந்த மாதிரி புதனுடன் சேர்ந்த கிரகங்களுடைய பலன்களை பார்த்துக்கணும். புதன் ராகுடன் சேர்ந்து புதன் கேதுடன் சேர்ந்து திசை நடத்தும் காலம் சோதனை காலம் தான். புதன் ராகு சேர்க்கை நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வைக்குது. ஆரோக்கியத்துல கடுமையா பாதிப்பு, நரம்பு சார்ந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள். அதே மாதிரி புதன் கேது இணைவும் நிறைய பிரச்சனைகள், சொத்துகள் சார்ந்த பிரச்சனைகள், கடன் நிறைய வந்துருது, ஆரோக்கியம் நிறைய பாதிக்குது புதன் கேது சார்ந்த பிரச்சனைகள். ஸோ இது மாதிரி புதன் கேதுடன் சேரும் போதும் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. இந்த மாதிரி கிரக சேர்க்கைகளை மெயினா பார்த்துக்கோங்க. புதன் நின்ற நட்சத்திரம், புதன் போய் ஒரு நட்சத்திர காலில் உட்கார்ந்துருக்காரு, ஒரு ராசியில புதன் இருக்காருன்னா அங்க ஒரு நட்சத்திரம் இருப்பார் இல்லையா, அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப புதன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா புதன் ராகுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடாது, புதன் கேதுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி புதன் வந்து விரையாதிபதி சாரம் வாங்கக்கூடாது, லக்னத்திற்கு விரையாதிபதி சாரம் வாங்கி திசை நடத்தக்கூடாது. இந்த மாதிரி விரையாதிபதி சாரம், ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரம் வாங்கி திசை நடத்தக்கூடாது. ஸோ இந்த மாதிரியும் புதனுடைய அமைப்புகளை நட்சத்திர சாரமும் பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளவு அமைப்புகள். இன்னொரு முக்கியமான அமைப்பு, புதன் சூன்யமாக இருக்கக்கூடாது. ஒருவேளை நீங்க சதுர்தசியில பிறந்திருந்தீங்கன்னா மிதுனம் கன்னி சூனிய ராசிகளா வரும். அப்ப புதன் சூனிய கிரகமா போகும்போது அந்த 17 வருஷம் உங்களுக்கு சூன்யம் தான் திசை. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. எல்லா வகையிலும் அந்த திசைநாதன் உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கணும். அப்பதான் புதன் திசை நன்மைகளை செய்யும். இதே மாதிரி புதன் வந்து நின்ற அமைப்புகள் எந்த பாவங்கள் இருந்தா என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு புதன் வந்து நீங்க மிதுன ராசியா இருக்கீங்க வைங்க, அந்த மிதுனத்திலே புதன் இருக்காரு அப்படின்னு புதன் உங்களுக்கு வந்து ராசியிலே நிற்கும் போது மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா தன் சொந்த வீடு, ஆட்சி வீடு, நல்ல ஒரு பலம். ஆனா அங்க வந்து கிரக சேர்க்கைகள் நல்லா இருக்கணும், அதுதான் முக்கியம். புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் சரியில்லாம இருந்தா அந்த பலனை பார்த்துக்கிறணும். அதே மாதிரி புதன் ரெண்டாம் இடத்துல இருக்காரு, உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம், அதான் மிதுன ராசியா மிதுனம் புனர்பூசமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு கடகத்துல புதன் இருந்தாருன்னா புதன் அங்க வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காரு. ரெண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். உங்க ராசி அதிபதி உங்க லக்னாதிபதி ரெண்டுல இருப்பது மிகப்பெரிய யோகம் தான்.
நீங்க அதே மாதிரி நீங்க கடக ராசியா இருந்தீங்கன்னா, புனர்பூசம் கடக ராசியா இருந்தீங்கன்னா அங்க புதன் இருப்பது ராசி இடத்துல இருப்பது, விரையாதிபதி போய் அங்க இருக்கிறார், மூணாம் அதிபதி அங்க இருக்கிறார். அப்பதான் உங்களுக்கு பலன்கள் மாறும். நீங்க ஒருவேளை கடகம் புனர்பூசமா இருந்தீங்கன்னா புதன் உங்க ராசியில் இருப்பது சிறப்பில்லை. அடுத்து புதன் வந்து சிம்மத்துல இருக்கார் அப்படின்னா மிதுனமாக இருந்தா அங்க வந்து ராசி அதிபதி 3ல மறைகிறாரு, உங்களுக்கு அது சிறப்பில்லை. அதே மாதிரி அங்க கேது சாரம் வாங்கிடக்கூடாது, மக நட்சத்திரங்கிற நட்சத்திரத்துல போய் இருக்கக்கூடாது. நீங்க ஒருவேளை கடகமா இருந்து உங்க ராசி அதிபதி, அதாவது உங்க விரையாதிபதி போய் 2ல இருப்பதும் அதுவும் சிறப்பான பலன் கிடையாது. அப்ப பொதுவாக சிம்மத்துல புதன் இருப்பது நல்ல ஒரு பலன், நல்ல யோகம் கிடையாது. அடுத்து கன்னியில புதன். கன்னியில புதன் வந்து உச்சம் பெற்று பத்திர யோகம் பெறுறாரு, நல்ல ஒரு யோகம் தான். அங்க ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் வீடு, மிக பலமான ஒரு திசை அப்படின்னு வச்சுட்டாலும் கூட கூட சேர்ந்த கிரகங்கள் ஒருவேளை சரியில்லைன்னா அந்த திசை வந்து 17 வருஷம் வாழ்க்கையில எல்லாத்தையும் தொடச்சிட்டு போயிடுதுங்க. இது அனுபவத்துல பார்த்த உண்மை. ஒரு பாதகாதிபதி கூட இருக்காருன்னு வைங்க உதாரணத்துக்கு. இப்ப நீங்க சிம்ம லக்னம் பிறந்து உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் சிம்ம லக்னம் புதன் திசை வருது, அங்க செவ்வாய் புதன் சேர்க்கை அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பாதகாதிபதியாக போகும்போது 2ல் புதன் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல புதன் 2 கூட ஆட்சி உச்சம் பெற்றாலும் பாதகாதிபதி கூட இருக்கும்போது அந்த திசை உங்களுக்கு ஒண்ணுமே செய்யாம போயிருது. 17 வருஷம் உங்க தொழில் வருமானம் எல்லாத்தையும் முடிச்சு 10 ரூபா கையில் இல்லாம உட்கார வச்சிருங்க. இதெல்லாம் அனுபவத்துல பாக்குறோம். மிகப்பெரிய நோயை கொடுத்துருது அந்த காலத்துல. இது மாதிரி எல்லாம் புதன் நின்ற இடம் ரொம்ப முக்கியம். அப்ப கன்னியில புதன் உச்சம் பெற்றாலும் கூட கூட சேர்ந்த கிரகங்கள் ராகுவோ செவ்வாயோ இல்ல கேதுவோ இந்த மாதிரி கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடாது. அதையும் கவனிச்சு பார்த்துக்கோங்க. இது ஒரு மிகப்பெரிய அங்க வந்து சந்திரன் சாரம் அஸ்த சாரம் வந்து புதன் வாங்கக்கூடாது. இதுவும் நல்ல ஒரு சாரம் கிடையாது. இங்க வந்து மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை புதன் கொடுக்கிறார். அடுத்து துலாத்துல புதன் இருக்காருன்னு வைங்க, உங்க மிதுனத்திற்கு அது 5ஆம் இடம், நீங்க கடகமா இருந்தா 4ஆம் இடம். அது நல்ல ஒரு இடம் தான். கேந்திரஸ்தானம் திரிகோணஸ்தானம் 4 புதன் இருப்பது நல்ல ஒரு யோகம். அங்க ராகு சாரம் வாங்கக்கூடாது. சுவாதி நட்சத்திரத்துல போய் அங்க புதன் இருக்கக்கூடாது. இது வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆனா யோகத்தை செய்தாலும் கூட அவயோகம் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. பிறகு உங்களுக்கு புதன் வந்து விருச்சிகத்தில் இருக்காரு, 6ஆம் இடம், உங்க மிதுனத்துக்கு 6ஆம் இடம், கடகத்திற்கு அது 5ஆம் இடம். பொதுவாக 6ல வந்து புதன் இருக்கக்கூடாது. 6ஆம் இடம் சத்துருஸ்தானம், அது காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு கூட. அப்ப உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை புதன் கொடுக்குறாரு. நரம்பு சார்ந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைவு, நிம்மதி குறைவு, கடன், நோய், வழக்கு இதெல்லாம் ஏற்படுத்துறாரு. புதன் திசை என்பது சிறப்பில்லை. அடுத்து புதன் திசை என்பது உங்களுக்கு 7ஆம் இடத்துல போய் புதன் இருக்காரு. மிதுனத்திற்கு தனுசு 7ஆம் இடம். அங்க வந்து கடகமா இருந்தா அது 6ஆம் இடமா வந்துடும். அப்ப 7ல புதன் இருப்பதும் அது வந்து பாதகஸ்தானம். மிதுனத்திற்கு தனுசு பாதகம். அப்ப புதன் அங்க பாதகத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு அது நன்மை இல்லை. ஒருவேளை கடகமா இருந்தா அது 6ஆம் இடமா வந்துடும், அப்பவும் நன்மை இல்லை. தனுசு அப்படிங்கிற அந்த புதன் வந்து உங்களுக்கு மூலத்துல போய் இருந்துடவும் கூடாது. புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு தனுசுல புதன் இருப்பது நல்ல ஒரு சிறப்பு கிடையாது. புதன் அப்புறம் வந்து மகரத்துல இருக்காருன்னா நல்ல ஒரு இடம், அது சனியோட வீடு, புதனுக்கு நட்பு வீடு தான். ஆனா நீங்க ஒருவேளை மிதுனம் அப்படி இருந்தா அது 8ஆம் இடமா வந்துடும். தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு, இது வாழ்க்கையில புதன் திசை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய திசை. அதே மாதிரி நீங்க வந்து கடகம் புனர்பூசமா இருந்தா அது 7ஆம் இடமா வருது உங்களுக்கு. அது வந்து காதல் திருமணங்களை ஏற்படுத்துகிறது. பொதுவா புதன் 7ல இருக்கும்போது காதல் திருமணங்கள் செய்ய வைத்து திருமண வாழ்க்கையில சில கசப்புகளை சந்திக்க வைக்குது. நண்பர்களால் பிரச்சனை, வாழ்க்கையில் தீராத பழி, இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுத்துது. கவனம் தேவை. அதுல புதன் 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா வங்கி சார்ந்த பிரச்சனைகள், கடன்கள், பத்திரம், டாக்குமெண்ட் சார்ந்த இஷ்யூஸ் இதெல்லாம் வரக்கூடிய காலமா இருக்கும். 8ல இருக்கும்போது இது மாதிரி பிரச்சனைகள் வருது. கும்பத்துல புதன், நீங்க மிதுனமா இருந்தா 9ஆம் இடம், அது நீங்க கடகமா இருந்தா 8ஆம் இடம். பாக்கியத்துல புதன் இருப்பது மிகப்பெரிய பலம், யோகம். மிதுனத்திற்கு நல்ல இடம் என்றாலும் ராகு சாரம் வாங்கிடக்கூடாது அங்க போய். அடுத்து 8ஆம் இடத்துல கடகத்துக்கு இருக்கும்போது அது வந்து அஷ்டமஸ்தானம். அது மாதிரி நிறைய பிரச்சனைகள், கடன், வழக்கு, பத்திரம், டாக்குமெண்ட், வங்கி சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம், நிம்மதி எல்லாத்தையும் கெடுக்கிறாருங்க. அடுத்து மீனத்துல புதன், இது வந்து மிதுனமா இருந்தா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். 10ல புதன் அங்க நீச்சமா இருக்காரு. உங்க ராசி அதிபதி நீச்சமாகும் போது மிகப்பெரிய தோல்விகளை கொடுக்கிறாரு, தொழில் வளர்ச்சி வெற்றிகளை கெடுக்கிறாரு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்க கடகமா இருந்தா அது 9ஆம் இடமா வருது பாக்கியஸ்தானத்துல, அங்கேயும் நீச்சமாகக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு அந்த நீச்ச புதன் வந்து வாழ்க்கையில் நன்மை செய்ய மாட்டார். ஆனால் உங்களுக்கு அவர் விரையாதிபதியா வரும்போது கடகத்திற்கு மட்டும் நீச்ச பங்க யோகமாக குரு ஆட்சி உச்சம் பெற்றால் மிகப்பெரிய யோகம். அடுத்து மேசத்துல புதன், மிதுனத்திற்கு 11ஆம் இடம், அது கடகத்திற்கு 10ஆம் இடம். அங்க புதன் வந்து அசுவினி நட்சத்திரம் மட்டும் இல்லாம இருந்தா மிகப்பெரிய யோகம் தான், வெற்றி தான். அடுத்து புதன் 12ஆம் இடம், அது வந்து ரிஷப புதன். மிதுனத்திற்கு 12ஆம் இடம் விரயஸ்தானம். உங்க ராசி அதிபதி விரயத்துல போய் உட்கார்ந்துருக்காருன்னா நிறைய தோல்விகளை உங்களுக்கு விரயம் நஷ்டங்களை கொடுப்பாரு. உங்களுக்கு அந்த காலங்கள் சிறப்பில்லை. நீங்க ஒருவேளை கடகமா இருந்தா 11ஆம் இடத்துல போய் இருக்காரு, அவர் விரையாதிபதி 11 இருப்பதும் பெரிய சிறப்பில்லை. அப்ப அங்க ரிஷப புதனும் நல்ல ஒரு புதன் திசை கிடையாது. ஸோ இந்த மாதிரி 12 பாவங்களையும் புதன் என்ற அமைப்பு, புதனுடன் சேர்ந்த கிரகங்கள், புதன் என்ற நட்சத்திரம், இதெல்லாம் புதனுடைய சூன்யம், அவயோகம், கூட சேர்ந்த உங்களுக்கு புதன் யோகியா அவயோகியா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் பார்த்து புதன் திசையுடைய தன்மைகளை 17 வருஷம் 30 to 47 வாழ்க்கையில் மிக முக்கியமான காலகட்டம். இதுல நீங்க புதன் திசை கடந்து போறதுக்கான எளிய இறை வழிபாடுகள் சிறப்பாக செய்து வெற்றி அடையலாம். திருவெண்காடு வருடம் ஒரு முறை போங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய பலம். புதனுக்கான கடவுள் பெருமாள் சக்கரத்தாழ்வார், மகாவிஷ்ணுடைய அம்சங்களை நல்ல பிரார்த்தனை செய்யுங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். புதன் காயத்ரி மந்திரங்கள் படிப்பதும் பச்சைப்பயிறு தானங்கள் கொடுப்பதும், உங்க ஜாதக பிரகாரம் புதன் எந்த ராசியில் இருக்காரோ, எந்த லக்னத்துக்கு எத்தனை இடத்துல இருக்காரோ அதுக்கான சூட்சும கோயில் வழிபாடுகள் செய்யும் போது இன்னும் வெற்றிகள் நிறைய கிடைக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்து நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை muruganadimai. நன்றி, வணக்கம்.